FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு Kishore K Swamy நம்ம இணைஞ்சிருக்காரு. வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
திமுக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ என்ன வேணா பேசணும், நம்ம பேரை யூஸ் பண்ணி என்ன வேணா பேசலாம் அப்படின்னு சொல்றதுல அப்படி இப்போ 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 போலீஸ் அதிகாரி இப்போ இந்த பேட்டி போலீஸ் அதிகாரி இவர் நாளைக்கு ஆட்சி மாற்றம் எஸ்பி வேலுமணி வீட்டு வாசல்ல அப்பாயின்மெண்ட் கேட்டு நிற்பாரு எப்படின்னு சொல்றாரு.
என்ன பேரை யூஸ் பண்ணி என்ன வேணாலும் பேசினாரு, அது விமர்சனம்.
அது எஸ்பி
அது விமர்சனம். காவல்துறை இல்லை நீங்கள் மறுக்க முடியுமா? நான் காவல்துறையை தரம் தான் வந்து பேசுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்
Uniform has to be respected, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. பன்னீர்செல்வம் காப்பந்து முதலமைச்சராக இருக்கார்.
ம்
அவர் தர்மயுத்தம் இருக்கார். இங்கே இதில் போயிட்டு செல்வி ஜெயலலிதா சமாதியில் போயிட்டு இருக்கார்.
ம் ம்
அவர் தர்மயுத்தம் இருந்த 10வது நிமிஷம் போயஸ் தோட்டத்தில் தடியடிங்க காவல்துறை.
ம் ம்
கேள்விப்பட்டிருக்கீங்களா? செல்வி ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவராக இருந்தபொழுது கூட நடக்காத விஷயம் அது. போயஸ் தோட்டத்தில் தடியடி, அங்கே கூடியிருந்த தொண்டர்களை தடியடி செய்து காவல்துறை டிஸ்பர்ஸ் பண்ணிச்சு.
ம்
இதே காவல்துறை ஒரு நாள் முன்னாடி சல்யூட் அடிச்சிருக்கும் அவங்களுக்கு. ரைட்? இதுதான் காவல்துறை.
இல்லை, பட் இன் ஜென்ரல் நம்ம லாஸ்ட் 6 மந்த்ஸ்
நாம பார்த்துருக்கோம் 2016 ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுதுன்ற எக்ஸ்பெக்டேஷனில் எத்தனை காவல்துறை அதிகாரிகள் போய் ஸ்டாலினை சந்திச்சாங்கன்றது நமக்கு தெரியும். சரியா?
இல்லை, நான் ஓகே, நான் பியூரோக்ரஸியில் அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் கவர்மெண்ட் இன்கம்பன்ட் பார்ட்டியோட சைடு எடுக்கிறாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்ல. பட் இவர் இப்போ சவுக்கு மீடியா நீங்கள் 6 மந்த்ஸாக பார்த்தீங்கனாலே அது நான் ப்ரோ ஏடிஎம்கே சேனல், ஏடிஎம்கே வாய்ஸ் ஆட்டு இப்போ எடப்பாடி காங்கிரஸோட பேசிட்டு இருக்காரு எனக்கு தெரியும்.
அது
இது எடப்பாடியே சொல்ல, அவரே பேசணும்.
ஏங்க யார் வேணாலும் சொல்லலாங்க. இது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இது மைக்கு இருந்து கேமரா இருந்தால் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலான்ற ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். அப்படின்னும் பொழுது இது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ
இப்போ ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி காங்கிரசுடன் பேசி கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லணும். பாஜகலேருந்து யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லணும். கம்யூனிஸ்ட்லேருந்து யாராவது சொன்னாங்கன்னா பதில் சொல்லணும்.
இல்லை, இப்போ அவர் இல்லை, இவர் பேசியும் அங்கே டீல் நடக்கலன்னா அப்போ எடப்பாடி நீங்கள் அதிமுக கூட சைடில் பண்ணுற நெகோசியேஷன் தான் அங்கே கொஷனபிள் ஆகுது.
யார் சொன்னது நெகோசியேஷன் நடக்குதுன்னு?
அப்போ இவர் தான் சொல்றாரு. அப்போ நீங்க
இவர் யார்? இவர் என்ன அத்தாரிட்டியா? ஊசி ஊ சங்கர்.
அப்போ அத்தாரிட்டி அதான் சார். இது எப்படியோ ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி தான் பிஹேவ் பண்ணியிருக்காரு.
சங்கர் என்ன, அவர் என்ன ஸ்போக்ஸ் பர்சனா கட்சிக்கு? அவர் பிஹேவ் பண்ணிக்கலாங்க. Is a spokesperson?
Spokes person கிடையாது.
Then am I a spokesperson? AIADMK நான் அத்தாரிட்டியா?
இல்லை.
அப்புறம் யார் வேணாலும் பேச, நான் திருப்பி சொல்கிறேன், மைக்கு கேமரா இருந்தால் யார் வேணாலும் பேசலாம். அவன் எல்லாம் அத்தாரிட்டி எழுவேணா?
ம் ம் ஓகே.
அது இது இது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அப்போ எதுக்கு ஒரு கட்சின்னு இருக்குது? அது எதுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான பேச்சாளர்கள் இருக்காங்க? எதுக்கு வந்து அவங்க வந்து அதிகாரப்பூர்வமான பேச்சாளர்கள் தான் வந்து அவங்க வந்து அறிக்கைகள் விடுறாங்க. அவங்க ஏன் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க? யார் வேணாலும் என்ன வேணாலும் ஃப்ரீ ஃபார் ஆல் மாதிரி பேசிட்டு போகலாமே. நானும் அடிச்சு விடலாம்.
நான் இப்போ ஸ்டாலினை அவர் சந்தித்தாரான்றதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவர் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்க முடியுமான்ட்டு.
அதுதாங்க இப்ப
ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இதில் மட்டும் அவர் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கணுன்றீங்க. இது எப்படி இந்த இரட்டை அளவுகோலை எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்க?
இல்ல இல்ல நான் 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 இல்ல இல்ல நான் ரெண்டுமே எடுத்துக்க தான் சொல்றேன். இது எந்த அளவுக்கு கிரெடிபிள் இல்லையோ அதுவும் அந்த அளவுக்கு கிரெடிபிளா இல்லாம.
கிரெடிபிள் இல்லைன்னு வச்சுப்போம். ஆனால் ஒரு முதலமைச்சரே ஒருவர் சந்தித்தேன்னு சொல்கிறாரு, who is now being penalised by the government.
ம்
Then the government owes இல்லைன்னு நீங்கள் மறுக்கிறதுக்கு சிஎம் சொல்ல வேண்டாம், மினிஸ்டர் உதயநிதி சொல்ல வேண்டாம், அவங்க ஐடி விங்கில் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளரை சொல்லலாமே,
ம் ஓகே
ஏன் சொல்லாமல் இருக்காங்க?
ஓகே
சரி, சொல்லணும் கூட அவசியம் கிடையாது. Because it could be an informal meet, அது அஃபிஷியல் மீட் இல்லாமல் இன்ஃபார்மல் மீட்டாக கூட இருக்கலாம், அது நமக்கு தேவையில்லாதது. ஆனால் நம்ம சொல்லக்கூடியது இங்கே என்னென்னா, முழுக்க முழுக்க வளர்த்து விட்டது திமுக தானுங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்க சவுக்குன்ற அந்த பர்சனோட movement activities since he came out of jail 2022 எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்துட்டு இருக்காரு. இப்போ நீங்க சொன்ன ஸ்டாலின் அவர் மீட் பண்ணதாக இருக்கட்டும், ஸ்டாலின் மீட் பண்றாரு, ஜூலையில் மீட் பண்றாரு, ஆகஸ்ட்ல அதிமுக மாநாடு, அதில் அதுக்காக மதுரையில போய் மீட் பண்றாரு. மதுரை நீங்க போயிருக்கீங்க என்ன கிரிட்டிசம் வரும்போது அன்னைக்கு திருன்னு போயிட்டு இங்கே தூத்துக்குடி போய் கனிமொழியை பார்த்து போட்டோ போடுறாரு. அது அதை ஃபோட்டோ பண்ணா கனிமொழியை போய் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சீமானோட ஆதனோட இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கு. அப்படி இப்போ அந்த சீமானா வந்து இப்படி இப்போ வந்து இவரோட ஸ்டாண்டு தான் என்னங்க? What was he doing in the back end last 1.5 years? நீங்க சவுக்கு நல்ல ஓரளவுக்கு அவரோட activities தெரிஞ்ச நபரா சொல்லுங்க.
See, I look at him as somebody who is not a political analyst. He knows nothing about politics.
ம்
அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது என்ன.
ம்
ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி அவருக்கு தெரியும். ஏன்னா டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்புட்ஸ் அவருக்கு வருது.
ம்
அந்த ஒன்றத்தை வச்சு தான் அவர் உருட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்
இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அந்த சண்டை வந்து உச்ச இடத்துக்கு போயிருக்கு.
ம்
அதோடைய கிளைமேக்ஸ் தான் இன்றைக்கி நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ இவர் யார் மேலே அவர் குற்றச்சாட்டுகளை விற்கிறாரோ அவங்களோட நெருங்கி பழகியிருந்தவர் தானே அவர்.
ம்
இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க தானே.
ம்
Probably it is an ego clash or whatever clash, I don't know. நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, ஆஸ் அன் இண்டிவிஜுவல் சவுக்குன்ற கான்செப்டை நான் எந்த இடத்துல ஏற்றுக்கிறேன் அப்படின்னா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எதிராக கேள்வி கேட்குறது அப்படின்ற அந்த கான்செப்ட் நான் ஏற்றுக்கிறேன்.
இப்போ ம்
மற்றபடி அதுக்கு அவர் கையாளக்கூடிய முறைகள் இல்லை அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்தையும் அப்படியே நான் ஏற்றுக்கிறேன்னா கண்டிப்பாக கிடையாது.
பட் இந்த டைமிங் ஆஃப் this arrest நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாக்டாக எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் பண்ணுறாங்க. அது 1.5 இயர்ஸ் அப்படி பேசும்போது யாருமே அரெஸ்ட் பற்றி எதுவுமே ஒன்று. இப்போ திடீர்னு எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் பண்ணதுக்கு என்ன காரணம்?
நான் பார்க்குறது என்னென்னா, நீங்கள் ஒரு அளவு வரைக்கும் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை வந்து பொலிட்டிஷியன் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாங்க.
ம்
இன்னைக்கு ஒரு ஆட்சி இருக்கும், நாளைக்கு ஒரு ஆட்சி இருக்கும். போலீஸ்ன்றவங்க நிரந்தரமாக இருக்கிறவங்க, அவங்களுடைய சர்வீஸ் முடிகிற வரைக்கும் அவங்க இருக்கிறாங்க.
ம்
அப்படின்னும் பொழுது அவங்கள வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். அவங்க ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது, விமர்சனம் பண்ணலாம். தரம் தாழ்ந்து அவங்கள வந்து டார்கெட் பண்ணுறதுன்றது தப்பு. இது சங்கருக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட்.
ம்
எல்லாரையும் வந்து அதாவது சோஷியல் மீடியாவில் நீங்கள் இயங்கும் பொழுது உங்களுக்கு என்னென்னா, சோஷியல் மீடியாவில் ஒரு சில வேர்ட்ஸ் அனாயாசமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அதையே நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமுக்கும் கொண்டு வரணும்னு பார்த்தது தான் சங்கருடைய மிஸ்டேக். மெயின் ஸ்ட்ரீமில் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
நீங்க வந்து சங்கரை தெரிந்தவரை சொல்றீங்க.
இவர் வந்து அரசியல் does not know anything. நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் போய் சங்கர்கிட்ட போய் கூர்ந்து உட்காந்து நீங்கள் அவருக்கு பிளயபிளாக இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட உட்காந்து பேசுறது வேற. கூர்ந்து நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் சில கேள்விகளை கேட்டு பாருங்க. He will not know because he knows nothing about politics.
That I agree, but
Jayalalithaa, Karunanidhi அப்படின்னு பேசிட்டா அது அரசியல் தெரியும்னு அர்த்தம் கிடையாது. சரியா? நீ அரசியல்னா அது அரசியல் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அரசியல் அரிச்சுவடியில் நீங்கள் எடுத்து நீங்கள் இப்போ நீங்கள் ஈவேரான்னு பேசுறீங்கன்னா பியூர் வழி வந்த இயக்கம் திராவிட அப்படின்னா நீங்கள் இப்போ நீதி கட்சியில நான் கேட்பேன், உனக்கு தெரியுமா, நீ பேசுவியா? பேச மாட்டார்.
இல்ல, அரசியல் ரீதியாவே சரி, ஓகே, அரசியல் பத்தி, பட்
ஸோ அரசியல் பற்றி அரிச்சுவடி தெரியாத நபர், but is having influence and which area? ஊழல் நடக்குது அப்படின்னா அதை எடுத்து பேசுவதற்கான திறமை அவரிடம் இருக்கிறது. அதனால் அவருக்கு இன்ஃபர்மேஷன் இன்புட் வருது. Call a spade a spade. எது இந்த ஆளுடைய ப்ளஸ், எது இந்த ஆளுடைய மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. இது வந்து எனக்கு பொறாமைன்னு சில பேர் எடுத்துக்கலாம், எனக்கு காழ்ப்புணர்ச்சின்னு சில பேர் எடுத்துக்கலாம். I don't care about it. நான் ஒரு ஆளுடைய ப்ளஸ் மைனஸ்ன்னு எடுத்து பார்க்குறேன்னாக்கா what is is plus point, what is is minus பாயிண்ட்னு பார்க்குறேன். மைனஸ் பாயிண்ட், இந்த ஆளுக்கு அரசியல் பற்றி ஒரு இழவும் தெரியாது.
ம்
ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஊழல் எங்கெங்கே நடக்குது, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் நடக்குது அப்படின்றதுக்கான சோர்சஸ் அவருக்கு இருக்குது.
ஓகே.
அண்ட் அவர் புகுத்தக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்குன்னா அதை எதிர்த்து கேள்வி துணிஞ்சு கேட்பது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த கான்செப்டை நான் பாராட்டுறேன். அதோட நான் நிறுத்திக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ ஏன் குழப்பற, இப்படியும் பேசுற அப்படி. நான் இப்படியும் அப்படியும் பேசல. மனிதனே வந்து ஒரு மிக்சட் பேக்கேஜ் தானே.
இல்ல, பட் நான்
நான் கம்ப்ளீட்டாக வில்லனா காமிக்க விரும்பல சங்கரை, நான் கம்ப்ளீட்டாக ஹீரோன்னு கொண்டாடவும் விரும்பல. Is a mixed package, he has all his plus and minus. என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா இதான் ப்ளஸ் அண்ட் மைனஸ். ஒரு துளி கூட அரசியல் பற்றி ஞானம் கிடையாது. ஆனால் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ இருக்குல்ல, இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ வச்சு எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த ஊழல் எங்கே நடக்குதுன்னு பேசக்கூடிய திறமை வாய்ந்தவர்
இல்ல, ஓகே, நீங்க வந்து அரசியல் பத்தி பெருசா இல்லை, பட் பொலிட்டீஷியன்ஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டி அவரோட லாஸ்ட் ஒன் இயர் நல்லா டச்லேயே இருக்குது. சீமான் போன்றவங்களாம் நேரடியாகவே அவருக்கு பேசி, பட் அந்த அந்த சீமானுக்கு எதிராக அவர் பேச
இருப்பாங்க. நீ ஒரு ஏங்க இர்ஃபான் யூடியூபர், அவனை கூப்பிட்டு கனிமொழி மேடம் கொடுக்கலையா இன்டர்வியூ?
என்ன இர்ஃபானுக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி?
ஸோ அவர் நீங்கள் வந்து ஒரு யூடியூபர்.
சாம்பாரில் புளி எவ்வளோ சேர்க்கலாம், இல்லை ரசத்தில் புளி எவ்வளோ சேர்க்கலாம்னு தெரியும். சரியா? அதில் is but Irfan has a reach, 2 2 million 3 million whatever it is, reach இருக்குது.
ஸோ அவங்க வந்து இந்த ரீச்சுக்காக தான் இவர் என்டர்டெயின் பண்ணுறாங்க.
அவ்வளோதான். வேற என்ன இருக்கும்? வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இல்லை பெரிய அறிவாளின்றதுக்காக வீடு பக்கத்தில் வர வைக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது.
சரி, ஓகே.
அறிவுபூர்வமாக யாராவது கேள்வி கேட்டு நீ பார்த்து இத்தனை பேட்டி நடந்திருக்க, இந்த பேட்டிகளில் எந்த பேட்டிலையாவது அறிவுபூர்வமாக அவன்கிட்ட கேள்வி கேட்டு அரசியலில் இந்தந்த விஷயங்களை பற்றி நீ பேசுன்னு யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
கிடையாது. நீ பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்கிறல்ல, எதுக்காக நீ பிஜேபி எதிர்க்கிற சொல்லு. நான் சொல்லுவேன் எதற்காக நான் பாஜகவை எதிர்க்கிறேன். ஆர்எஸ்எஸோடைய பின்புலம் என்ன, ஜனசங்கத்தோடைய பின்புலம் என்ன, ஜனசங்கம் ஜலந்தரில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, அதோடைய பின்புலம் என்ன, ஷியாமா பிரசாத் முகர்ஜி யாரு, இப்படி நான் அவங்களுடைய பெங்கால் லிங்க் என்ன, இந்து மகாசபா என்ன, முஸ்லீம் லீக் என்ன, இதெல்லாம் நான் சொல்லுவேன். இப்போ நான் வந்து பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்காக இதை நான் சொல்லலை, நான் அறிவாளின்னு காமிக்கிறதுக்காக இதை சொல்லலை. ஆனால் அரசியல் பற்றி நீ பேச வேண்டும் என்றால் அது குறித்த தேடல் இருக்கணும் உனக்கு, அது குறித்த படிப்பு இருக்கணும் உனக்கு. அது இல்லை அப்படின்னும் பொழுது சும்மா மனம் போன போக்கில் யூடியூப்பில் நான் even I can do it. இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன் இல்லையா, இதே எவ்வளோ நாள் நீங்கள் இந்த பல முறை கேட்டு அதுக்கப்புறம் தான் நானே இந்த இன்டர்வியூவே கொடுக்குறேன். ஏன்னா நான் ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை கடத்துகிற மாதிரி இருக்கணும் மக்களுக்கு. பார்வையாளர்கள் 100 இருக்கலாம், 50 பேர் இருக்கலாம், 500 பேர் இருக்கலாம், இல்லை 5000 பேர் இருக்கலாம், 50,000 பேர் இருக்கலாம். I don't care. அது 5 பேராக இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு புதுமையான விஷயத்தை சொல்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நான் பேசுகிறது பிரயோஜனம் கிடையாது. இப்படி நான் நினைப்பேன். சங்கருடைய இது அப்படி கிடையாது. கார்பெட் பாம்பிங்னு சொல்லுவோம். போய் ஒரு நாளைக்கு 4 யூடியூப் சேனலில் உட்காந்து பேசு, ஆற்று ஆற்று நாற்று, அது போயிடும். இட்ஸ் இப்போ மூத்த பத்திரிகையாளர் மணின்னு இருக்கார் பாருங்க, பிரசாந்த் கிஷோரை வச்சு, பிரசாந்த் கிஷோர் என்ன அங்கே ஆங்கில ஊடகங்களில் சொல்கிறாரோ அதை டிரான்ஸ்லேட் பண்ணியே ஒரு 10 வீடியோ ஓட்டிடுவார்.
ம் ம்
அப்புறம் அந்த பத்திரிகைகளில் வருது பாருங்க எடிட்டோரியல், அதை எடுத்து இங்கிலீஷில் எடுத்து இப்படி இவன் சொல்கிறான் இங்கிலீஷில், இதுனா என்னென்னா அப்படின்னு பேசியே அவர் ஒரு 4 வீடியோ ஓட்டிடுவார். சரியா? என்ன ஒரு எடிட்டோரியல் கையில் வச்சுக்க போகிறீங்க, இந்த எடிட்டோரியலில் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு நீ தமிழ் படுத்தி சொல்ல போகிற, அவ்வளோதானே. இப்படியே ஓட்டிடுவார். நீ பாருங்க, மணியோட கேர்ஃபுல்லாக எடுத்து பாருங்க. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறான்னா, பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறான்னா அதை வச்சு ஒரு 10 வீடியோ ஓட்டிடுவார். சரியா? என்னோட கேள்வி, பிரசாந்த் கிஷோர் அத்தாரிட்டியா?
ம்
ஒரு எலெக்ஷன் அனலிஸ்ட் அவனே சொல்கிறான், நான் வந்து இந்த எலெக்ஷனில் அனலைஸே பண்ணலை, சும்மா வெளியிலேருந்து எனக்கு வரக்கூடிய தகவலை வச்சு நான் சொல்கிறேன்ட்டு. ஒரு டீம் போட்டு நான் அனலைஸ் பண்ணி நான் சொல்லலை, தான் எனக்கு வரக்கூடிய செவி வழியாக எனக்கு வரக்கூடிய தகவல்களை, நான் பீகாரில் இருக்கேன், நான் பீகாரில் கிராமங்களில் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வரக்கூடிய தகவல்கள் என் காது கெட்டக்கூடிய தகவல்களை வச்சு நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்றான். இப்போ அதை வச்சுக்கிட்டு பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறான்னா அப்படின்னு அவர் ஒரு 10 வீடியோ போடுவார். சரியா? இப்படித்தான் சங்கரும்.
சரி, ஓகே.
அட்லீஸ்ட் மணி நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்.
விஷயம் தெரிஞ்சவர். அது நீங்கள் நான் இப்படி சொல்கிறேன்றதுனால அவரை குறைச்சி மதிப்பிடவும் விரும்பலை. வீடியோ பஞ்சம்ன்றதுனால அவருடைய கண்டென்ட் பஞ்சமாகுது. அதாவது வீடியோ நிறைய இருக்குது, நிறைய வீடியோஸ்க்கு பேட்டி கொடுக்கணும், கண்டென்ட் இல்லை, சொன்னதே திருப்பி சொல்ல முடியாது, அப்படியும் சொன்னதே சொல்கிறார் திருப்பி திருப்பி, அதுவும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கண்டென்ட்டை மேட்சப் பண்ணுறதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணணும், சர்க்கஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இதுதான் சங்கர் டீம்.
சரி, ஓகே. இப்போ வந்து குறிப்பிட்ட சவுக்கு மீடியா டார்கெட் பண்ணுறாங்க. பட் சங்கர் வந்து இவ்வளோ தூரம் வந்து பல சேனல்ஸை பேசிட்டு இருக்காரு. Savukku media is not only. ஏன் ஸ்பெசிஃபிக்காக சவுக்கு மீடியா டார்கெட் பண்ணுறாங்க?
நான் சவுக்கு மீடியான்னு ஒன்று வச்சுக்கிட்டு இதெல்லாம் நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு அவர் பேசுறதுனால சங்கருடைய பேக் போனால் அதை அவங்க பார்க்குறாங்க.
ஓகே, இப்போ வந்து லாஸ்ட் டைம் அவர் அரெஸ்ட் ஆன போது பின்னணியில் நிறைய பேர், Felix போன்றவங்க வந்து நிறைய பேர் ஒரு பேசி அவரை கொஞ்சம் லாபி பண்ணி அவரோட பெயிலுக்கு ரொம்ப உழைச்சாங்க. அந்த மாதிரி இப்போ ஏதோ பேக் பண்ணுமா? இப்போ எந்த கட்சி அவர் பின்னாடி வந்து நிற்கும் வெளில எடுக்கிறதுக்கு?
இல்லை, இதில் எந்த கட்சி நிற்க முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் தார்மீக ஆதரவு கொடுக்கலாம் ஓரளவு வரைக்கும், அதுக்கு மேலே மேபி லீகலாக சில சப்போர்ட்டு அதிமுக கொடுக்கலாம். அதை நான் வரவேற்கிறேன்.
இந்த கேஸ்லையா?
Because இந்த கேஸில், இந்த கேஸை விட்டுருங்க, இது it's more of a defamation தான்.
இந்த அவர் பெண்
நான் சொல்கிறது லீகலாக இன்டைரக்டாக கொடுக்கலாம். திமுக எதிர்ப்பாளர் என்கிற அளவில் நான் வந்து ஆதரிக்கிறதை ஏற்றுக்கிறேன். மற்றபடி இதில் என்ன இருக்குது?
லாஸ்ட் டைம் வந்து அண்ணாமலை வந்து கொஞ்சம் பேக் பண்ணாரு. இந்த பிஜேபி சைடுல ஏதோ
பிஜேபிக்கு என்னங்க பர்பஸ்? அவங்க எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, அப்படின்றது நேஷ்னல் எலெக்ஷன், அவங்க ஃபோக்கஸ் அதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஸ்டேட்டில் என்ன நடந்தால் அவனுங்க என்ன?
ஸோ சரி, இவ்வளோ தான் இணைஞ்சு எங்கள் கேள்விகளுக்கு பதில் ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.